அழியாத பொருள்கள் 4 பொருளுங்க. மற்றதெல்லாம் அழியக்கூடிய பொருள். அதாவது பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டு மெய்கண்டா விண்ணப்பம் என்று சொல்லி நமக்கு உண்மை விளக்கம். பொய்காட்டி பொய்யகற்றினா உலகப் பொருள்களை எல்லாம் காட்டி அப்புறம் அதிலிருந்து நம்மளை வந்து இதெல்லாம் பொருள் இல்லைப்பா, இதெல்லாம் அழிஞ்சு போகக்கூடிய பொருள் என்று சொல்லி அதிலிருந்து நம்மளை எல்லாம் வெளியில் கொண்டு வந்து உண்மையான பொருள் எது, அங்கே இருக்கக்கூடிய பெருமான் தாங்கிறத காட்டுறதான் பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இதில் என்ன சொல்றாருன்னா, அந்த என்ன சொல்றார், அந்த அழியாத பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. சைவ மெய் திருவின் சார்பே பொருளெனச் சாரும் நீரார். கடைசி வரியில சொல்றார், சைவ மெய் திருவின் சார்பே பொருளெனச் சாரும் நீரார்னாரு. சைவ மெய்த்திருன்னு என்ன? சிவக்கணிய உரையை சொல்றாரு. திருநீர், உருத்தராக்கம், சீபஞ்சாக்கரம், சடைமுடி, இதனால தான் என்றைக்கு அழியாது இருக்கக்கூடிய பொருள். சைவத்தில் மெய்த்திரு மெய்ப்பொருள் என்று சொன்னால் இந்த 4 தாங்க. அந்த தேவாசிரியர் இருந்த அடியார் பெருமக்களும் இந்த நாளையும் அணிந்திருந்தாங்க. அதான் பெரிய சிறப்பு. அதான் அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனி மேல் நிறந்த நீற்றொளி ஆள் நிறை தூய்மையால் புறந்தஞ்செழுத்து ஓசை பொழிதலால் பரந்தாயிரம் பாற்கடல் போல்வது என்று சொல்லி அந்த தேவாசிரிய மண்டபத்தில் இருக்கக்கூடிய அடியார்களை போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு பிறப்பு நீங்குமா? ஆமாம், இப்பொழுதும் நாம் திருவாரூர் கோயிலுக்குள்ளே போகிற பொழுது தேவாசிரியனை வணங்கிட்டு தான் உள்ளே போகணும். அங்கே அடியார்கள் இருக்கிற மாதிரி நம்ம மனசில் நினச்சிக்கணும். ஆமாம், அங்கே விரல்மிண்ட நாயனாரெல்லாம் இருக்கிற மாதிரி நினச்சிக்கணும். ஆமாம், சுந்தரர் வந்து போகக்கூடாதுன்னு போக வேண்டான்ட்டு போகாமல் இருக்கல, அவர் அங்கே போகிறதுக்கு தகுதி இல்லைன்னு ஒதுங்கி வந்தார். ஆமாம், நமக்கெல்லாம் அந்த அடியார்கள்ட்ட முன்னாடி போய் நிற்கிறதுக்கு தகுதி இருக்குதா? சிறு தொண்ட நாயனார் சொன்னார் இல்லைங்களா, பூதியணி சாதனவத்தர் முன் போற்ற போதேன் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி போகிறதுக்கு தகுதி இல்லைன்னு ஒதுங்கி வந்தாலும் கூட விரல்மிண்ட நாயனார் விடலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அடியார்களை புறத்தில் வழிபாடு செய்ய.